கடகராசி அன்பர்களே செவ்வாய் பயிற்சியால் என்ன பலன் என்ன நன்மைகள் அதாவது கன்னி மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துலாமனைக்கு பயிற்சி ஆகிறார் அப்ப அந்த துலாமனையில் எத்தனை நாள் இருக்க போறார் அப்படின்னா முப்பத்தி ஐந்து நாட்கள் அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி வரை அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார் இந்த கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அந்த செவ்வாய் பகவான் பகவான் அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அது செவ்வாய் பகவான் தான் சொல்லணும் அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் பார்வைப்படுகிறார் அப்போ தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த முப்பத்தைந்து நாட்கள் அப்ப என்ன வலுப்படுத்தப் போகிறது பத்தாம் இடத்தை வலுப்படுத்தப் போகிறது அந்த பத்தாம் இடம் என்பதுதான் உங்களுடைய தொழிலையே அமைந்திருக்கிறது அப்போ கடந்த சில வருடங்களாகவே இந்த கடகராசி என்பவர்களுக்கு தொழிலில் நிலைத்தன்மை இல்லாத ஒரு வகையில் இருந்தது நிறைய கஷ்டப்பட்டீங்க நிறைய இழந்தீங்க நிறைய கடனை ஆக்குது தொழில் ரீதியில் மனக்குழற்பத்தை கொடுத்திருந்தது ஆனா இப்போ இந்த முப்பத்தைந்து நாட்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே இந்த செவ்வாய் பகவான் தன்மையில் கேதுவோட சேர்ந்திருந்தது ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இருந்தது அல்லவா இப்போ தொழிலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த கடகத்துக்கு வந்துவிட்டதுன்னு சொல்லலாம் தொழிலில் சேஞ்ச் பண்ணுறவங்க அல்லது வேலையில் மாற்றத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்து வேலையில தொல் வேலையில் ஒரு ஒரு ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவங்க நல்ல வேலை கிடைக்கலை என்று இருக்கின்றவர்கள் வேலையில் அப்ளை பண்ணி காத்து அத்தனை பேருக்கும் இந்த கடகத்துக்கு வேலை விஷயம் தொழில் விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இதில் எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது அடுத்த ஒரு நல்ல செய்திங்கிறது நாலாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்க நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த நான்காம் இடம் அங்கே நிலக்காரக கிரகமான செவ்வாய் இருக்கும்போது நிலத்தை வாங்கக்கூடிய இடத்தை வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த முப்பத்தி நாள் இருக்கு யாராவது இந்த கடகராசி என்பவர்கள் ஒரு இடம் வாங்கணும் ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு தேடி அலைந்து கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு மூன்று மாத காலமான அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன் அது சக்சஸ் கொடுக்கல என்று இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த முப்பத்தைந்து நாட்களில் உங்களுக்கு அமைந்துவிடும் நிலம் இடம் அமைந்துவிடும் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் தனக்கு பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அப்போ அங்கேயும் ஒரு நன்மை இருக்கு அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது நிலம் சார்ந்த விஷயங்கள் இடம் சார்ந்த விஷயங்கள் வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும் அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு அப்ப இடம் சார்ந்த விஷயத்தில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பயிற்சியாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்போ அதே செவ்வாய் பகவான் தான் தனது எட்டாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அப்ப பத்து பதினோராம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது அப்ப தொழிலின் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு ஸோ இந்த காலகட்டத்தில் புதனும் பாருங்கள் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் வந்து உச்சபலத்தோடு இருக்கும்போது நல்ல ஞானம் பிறக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறமையாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஏன்னா இந்த கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக படாத பாடுபட்டுருப்பீங்க மனசு சரியில்லை எண்ணம் சரியில்லை சிந்தனை சரியில்லை எதுக்கெடுத்தாலும் லாக்கு மனசு நல்லா இருந்தால் தான் நம்ம செயல்பட முடியும் ஸோ இப்போ கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலிருந்து இந்த செவ்வாய் அப்புறம் இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து நன்மை பயக்கக்கூடிய அதுவும் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அப்படியே வேகம் எடுக்கும் ஏன்னா என்னாலே வேகக்காரன் வேகமாக உக்ரமாக விரைவாக செயல்படக்கூடிய தன்மை கொண்ட கிரகம் அந்த செவ்வாய் பகவான் அந்த நாலாம் இடத்திலிருந்து உங்களை போகிறது உங்களை வெற்றி கொள்ளப் போகிறது உங்களை செயல்படுத்த அதாவது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும் மிக முக்கியமாக இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையில் பிரயாணம் பண்ண போகிறார் எப்போ பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் உறவுகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது இரத்த வந்த உறவுகள் மூலமாக சில கனெக்டிவிட்டி நல்லா இல்லைன்னா இந்த பீரியட் வந்து நீங்கள் புதுப்பித்து கொள்ளலாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை தேடி வரும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டமே சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றாரு அப்போ செவ்வாய் கூடுதல் பலம் பெறுகிறது அப்போ ரியல் எஸ்டேட் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் நல்ல மின்னல் அதாவது ரியல் எஸ்டேட் நிலம் சார்ந்த இடம் விற்பனை செய்பவர்கள் ஸோ இந்த இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் நன்மை உண்டு அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும் நிறைய பேர் டாக்டர்கள் அது சர்ஜரி செய்யக்கூடிய டாக்டர்கள் இந்த டாக்டர் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் கட்டிடம் சம்பந்தப்பட்ட இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் இந்த சுவாதி அப்படின்னாலே ராகு பகவான் ஸோ எப்போன்னா இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலிருந்து பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரை ராகுவனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பயணம் பண்ணுறார் அந்த ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா எட்டாம் இடத்துல இருக்கார் ஸோ எட்டாம் இடம் என்பது ஒரு வழி வேதனையை கொடுக்கக்கூடிய இடம்தான் ஸோ அந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்கும் கோபப்பட வைக்கும் பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது அங்கங்கே ஓடிட்டே இருக்கும் அலைச்சல் திருச்சலை கொடுக்கும் கண்டிப்பாக கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அதாவது தேவையில்லாத நபர்களுடன் ஒரு கூட்டணி எடுத்துக்கிறது அப்போ நான் என்ன ஒரே வார்த்தை என்ன அந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் அடுத்து செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி விசாகம் அப்படின்னா குரு குரு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் குரு அப்படிங்கிறது உங்களுக்கு பாக்யத்தை தரக்கூடியவன் பாக்யாதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணது அப்ப என்ன நடக்கும் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும் என்ன பாக்கியம் கொடுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அந்த காலகட்டம் ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா குரு செவ்வாயை பார்க்குற செவ்வாய்ங்கிறது அஞ்சுக்குரியவன் அல்லவா அப்போ குருங்கிறது குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு அந்த காலகட்டம் அமையுது அப்போ குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு குரு பகவான் பன்னிரெண்டில் இருக்கார் பன்னிரெண்டுங்கிறது வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த பனிரெண்டாம் இடம் ஸோ யாரெல்லாம் வெளிநாடு போகணும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் அந்த காலகட்டம் நன்மை பயக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தன்மை வெளிநாட்டு ட்ராவல் பண்ணுவது தொழில் முறையாக ட்ராவல் பண்ணுவது அல்லது நீங்கள் அதாவது ஒரு வெளி அதாவது வெளிநாடு மட்டும் கிடையாது வெளியூர் வெளி மாநிலத்தையும் சேர்த்தி குறிக்கக்கூடிய தன்மை ஸோ அந்த குரு அப்படிங்கிற அந்த தன்மையில் இருக்கிறதுனால முதலீடுகள் பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளும் குறிக்கும் பதினேழாம் இடம் பனிரெண்டாம் இடம் என்பது வெளியில் நகரக்கூடிய அந்த இடத்தையும் கொடுக்கும் ரகசியங்களையும் குடிக்கும் இந்த சிபிசிஐடி ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் கூட ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி அந்த டைமில் இந்த சிபிசிடி சிஐடியில் இருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அப்போ இந்த கடகம் இந்த செவ்வாய் பயிற்சியில் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு மிகப்பெரிய இடம் உங்களுக்கு இந்த இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும் ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சி என்ன திடீர்னு குழந்தை பாய் கிடைச்சிடும் திடீர் வேலை கிடச்சிரும் ஸோ நினைத்து பார்க்க முடியல ஒரு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்பேற்பட்ட தன்மையில் இருக்கிறார் அதாவது ஆட்சி பலத்தோடு இருக்காரா இல்லை உச்ச பலத்தோட வலிமையாக இருக்காரா இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா அல்லது செவ்வாய் பகவான் பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா அல்லது சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும் அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் இல்லை நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்